ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உயிரிழக்கும் ஆடு, மாடு, கோழிகளுக்கு இழப்பீடு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டிருக்காங்க. மாடு இறந்தால் 37,500 ரூபா கொடுக்குறாங்க. ஆடு இறந்தால் 6,000 ரூபா கொடுக்குறாங்க. கோழி இறந்தால் 200 ரூபா கொடுக்குறாங்க. இது என்ன காரணத்துக்காக தமிழக அரசாங்கம் கொடுக்குறாங்கன்னா, தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் மானிய கோரிக்கை வந்து பார்த்திங்கனாக்கா எதிர்க்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்பின. அந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மாதிரி வீட்டில் வளர்க்கும் பிராணிகளான தெருநாய்க்கள் வந்து பார்த்திங்கனாக்கா வெறி பிடித்து ஆடு, மாடு, கோழிகளை கடிப்பதனால அந்த ஆடு, மாடு, கோழிகள் இறப்பதற்காக தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு வந்து பார்த்திங்கனாக்கா அமைச்சர் வந்து முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்டேட்னு பார்க்கலாம். அமைச்சர் சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா, மாநிலத்தில் உள்ள கிராம பஞ்சாயத்து, பேரூராட்சி மற்றும் நகராட்சி பகுதியில் வசிக்கும் விவசாய கால்நடை விவசாயிகளால் வளர்க்கப்படும் கால்நடைகள், வளர்ப்பு பிராணிகள் நாய்கள் கடித்து உயிரிழக்கும் நிகழ்வுகள் உரிய இழப்பீடு வழங்க பேரிடர் மேலாண்மை நிதியின் கீழ் வரையறுக்கப்பட்டுள்ள விதிமுறையின்படி அடிப்படையில் முதலமைச்சர் பொது நிவாரண நிதி இழப்பீடு வழங்கிட முதல்வர் இன்று, அதாவது காலை ஆணையிட்டுள்ளார். அதன்படி நாய் கடித்து உயிரிழக்கும் மாடுக்கு 37,500 ரூபாவும், வெள்ளாடு செம்மறியாடு ஒன்றுக்கு 4,000 சொல்லியிருந்தாங்க. ஆனால் கூடிய விரைவிலே மாற்றிருக்காங்க. தமிழக அரசாங்கம் உடனடியாக மாற்ற சொல்லி தமிழக முதல்வர் 4,000த்திலிருந்து 6,000ஆக உயர்த்தியிருக்காரு. அதாவது செம்மறியாடு வெள்ளாடு இறப்புக்கு 6,000ஆகவும் கோழி உயிரிழப்புக்கு 200 ரூபாவும் உயர்த்துள்ளது தமிழக அரசாங்கம். இதுதான் நம்ம உச்சநீதிமன்றத்திலையும் நகராட்சியிலையும் சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் வெறி நாய் கடித்து இறக்கும் மாடு மற்றும் வெள்ளாடு செம்மறியாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இழப்பீடு தொகை கொடுக்குறாங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது அந்தந்த மாநகராட்சியில் நடைபெற்று வருகிறது. இதுவரை உயிரிழந்த 1142 பிராணிகளில் 42,02,600 இழப்பீடு வழங்கப்படுவதில் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இறந்து உதவித்தொகை இழப்பீடு வாங்காதவங்க உடனடியாக அந்த மாவட்டத்திலான கால்நடை பராமரிப்பு துறையில் போயிட்டு அணுகி அதுக்கான லெட்ரு வாங்குங்க. இது மாதிரி மாடு வந்து நாய் கடிச்சு தான் இறந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு கொடுப்பாங்க. கோழி தான் ஆடு அது மாதிரி இறந்துருந்துனாக்கா உடனடியாக அந்த லெட்ரு வாங்கி உங்கள் பகுதியில் உள்ள வேளாண் கூட்டுறவுத்துறையில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ப்ரொசீஜர் என்று கேட்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அந்த மருத்துவ அதிகாரியிடம் சென்று எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த உதவித்தொகை இழப்பீட்டு தொகை எப்படி பெறலாம் என்றதை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.